SRW India வழங்கும் தொழில் முனைவோர் கண்காட்சி. இடம் சென்னை ட்ரேட் சென்டர், நந்தம்பாக்கம்.
சமீபத்தில் நடந்து முடிந்த 5 மாநில சட்டசபை தேர்தலில் வடமாநிலங்களில் படுதோல்வியை சந்தித்தது Congress. இது எதிர்க்கட்சிகள் கூட்டணியில் உள்ள மாநில கட்சிகளை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. காரணம், லோக்சபா தேர்தலில் அதிக சீட்களை மாநில கட்சிகளிடம் கேட்க முடியாத நிலையில் உள்ளது Congress. கூட்டணி கட்சிகளிடம் தொகுதி பங்கீடு குறித்து Congress பேச்சை துவங்கிவிட்டதாம். மம்தாவின் திரிணாமுல் Congress, உத்தரப்பிரதேசத்தில் சமாஜ்வாதி, பீகாரில் லாலு மற்றும் நிதிஷ்குமார் ஆகியோர் Congress உக்கு அதிக சீட் தர தயாராக இல்லை. எங்கள் மாநிலங்களில் Congress உக்கு தொண்டர்களே கிடையாது. அப்படி இருக்க எதற்கு அதிக சீட் ஒதுக்க வேண்டும் என இந்த கூட்டணி கட்சிகள் Congress உக்கு நெருக்கடி கொடுக்க ஆரம்பித்து விட்டன. மேற்கு வங்க முதல்வர் மம்தாவுடன் ராகுல் காந்தி பங்கீடு தொடர்பாக பேச்சு நடத்தி முடித்து விட்டாராம். மொத்தமுள்ள 42 தொகுதிகளில் 3 மட்டுமே Congress உக்கு ஒதுக்க முடியும் என மம்தா கராராக கூறியுள்ளார். இதற்கு ராகுல் ஒத்துக்கொண்டார் எனவும் சொல்லப்படுகிறது. பீகாரிலும் இதே நிலைதான் Congress உக்கு ஏற்படும் என்கின்றனர். தமிழகத்தை பொறுத்தவரை 5 தொகுதிகளுக்கு மேல் Congress உக்கு கிடைக்காது என செய்திகள் அடிபடுகின்றன.